வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளது குருக்கலையாப்பட்டி கிராமம். இது வானம் பார்த்த பூமி. இங்கு 500 குடும்பத்தினர் வசிக்கின்றனர். இவர்களுக்கு விவசாயமே பிரதான தொழில். கிராம மக்கள் கண்மாய் தண்ணீரை குடிநீராக பயன்படுத்தி வந்தனர். அரசு சார்பில் பல இடங்களில் ஆழ்துளை கிணறு அமைத்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டியும் உப்பு கலந்த தண்ணீர்தான் விநியோகம் செய்யப்பட்டது. இந்த கிராமத்தைச் சேர்ந்த சிறுவன் விஷ்ணு தனியார் தொலைக்காட்சியின் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் பாடினார். நன்றாக பாடிய சிறுவன் விஷ்ணுவிடம் நிகழ்ச்சி தொகுப்பாளர் உனக்கு என்ன வேண்டுமென கேட்டார். எங்கள் கிராம மக்கள் உப்பு கலந்த குடிநீரை பல ஆண்டுகாலம் பருகி வருகின்றனர். அதற்கு மாற்றாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்து தர வேண்டுமென கோரிக்கை வைத்தான். இந்த வீடியோவை பார்த்த நடிகர் ராகவா லாரன்ஸ் 10 லட்சத்தில் கிராமத்தில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்துக் கொடுத்து அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்தார். கிராம மக்கள் அவருக்கு நெகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தனர்.
எங்கள் ஊரில் உப்பு தண்ணி, தண்ணிக்கு கொஞ்சம் சிரமம். உப்பு தண்ணி தான் மெயினாக. நல்ல தண்ணிங்கும்போது பக்கத்து ஊரில் ஒரு போய் தூக்கிட்டு வருவோம். இல்லைன்னா வண்டி வந்தால் வண்டியில் வாங்கிக்குவோம். உப்பு தண்ணினால் மஞ்சக்காமாலை வருதுன்னு சொன்னாங்க. ஆனாலும் வருது. ஒரு சின்ன பையன் போய் பாடுனனால அதை தெரிஞ்சு ராகவா லாரன்ஸு சாரு எங்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கட்டி கொடுத்துருக்குறாரு. சுத்தமான தண்ணி. எந்நேரமும் டெய்லி தண்ணி பிடிச்சிக்குவோம். எந்நேரமும் வருது தண்ணி. பக்கத்து ஊர்லேருந்து வராங்க. ஒரு சுமார் 150 200 குடும்பங்க இருக்குது. பாத்ரூம் வசதி கிடையாது. எல்லாம் காட்டுகளுக்கு தான் போவாங்க. இப்போ வயசு பிள்ளைங்க இருக்காங்க, சின்ன குழந்தைங்க இருக்காங்க. எல்லாம் நைட்லேயும் போவாங்க, காலையிலையும் போவாங்க. அதனால் ராகவா லாரன்ஸு தண்ணி கட்டி கொடுத்த மாதிரி பாத்ரூம் வசதியும் எங்களுக்கு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் சார் கட்டி கொடுத்தது ஃப்ரீ தான் தண்ணி. நாங்கள் 5 ரூபா ஒரு குடம் 5 ரூபான்னு வாங்குவோம். இல்லைன்னா உப்பு தண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். பக்கத்து ஊருக்கு போவோம். இல்லைன்னா இந்த மாதிரி இப்போ நல்லா இருக்குது தண்ணி.
ரொம்ப காலமாக நல்ல தண்ணி இல்லை, உப்பு தண்ணி தான். இப்போ பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் சரி இருக்காது. நாங்கள் குடி தண்ணி வந்து அடுத்த ஊர்லேருந்தே தூக்குறோம் தண்ணி, நல்ல தண்ணி தூக்குறோம். இப்போ லாரன்ஸ் மூலியமாக எங்களுக்கு நல்ல தண்ணி கிடச்சிருக்கு. அந்த அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி. நிறையா பேர் இந்த ஊர் மக்களும் யூஸ் வாங்கி தண்ணி சாப்பிட்ருக்கோம். மற்ற ஊர் பக்கத்து ஊருக்காரவங்களும் வந்து தண்ணி பிடிச்சிருக்காங்க, நல்லாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க தண்ணி.
எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா தண்ணி, குடிக்கிற தண்ணியே வசதி இல்லை, உப்பு தண்ணி தான் இருந்துச்சு. பக்கத்து ஊரில் தான் போய் தண்ணி போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வருவோம். இல்லைன்னா வண்டி வரையில் அந்த வண்டியில் தான் போய் காசு கொடுத்து வாங்குவோம். இப்போ எங்கள் ஊர்லேருந்து விஷ்ணுங்கிற பையன் வந்து சூப்பர் சிங்கரில் போய் பாடி செலக்ட் ஆகி இப்போ அவங்க மூலியமாக எங்களுக்கு வந்து இந்த தண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ராகவா லாரன்ஸ் மூலியமாகவும் அவங்களும் ஏற்பாடு பண்ணி உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி.
சேலம் மாவட்டம் மரவனேரியில் பாஜ அமைப்பு தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழக தேர்தல் பார்வையாளரும் கர்நாடக பாஜ முன்னாள் மாநில தலைவருமான நளின்குமார் தலைமை வகித்தார். இதில் முன்னாள் MP KP Ramalingam உள்ளிட்ட பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
நீர்ப்பாசனத்துறையினுடைய அமைச்சர் துரைமுருகன் நடந்து கொண்ட முறை நீண்ட நெடுநாட்களாக ஜனநாயக அரசியலில் பயணித்து வருகிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு அவமானகரமான செயலாக அமைந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சட்டமன்றத்தை அவமதித்திருக்கிறார். அவர் ஏதோ எதிர்க்கட்சி தலைவருக்கு பதில் சொல்லுகிறோம் என்று சொல்லி மிமிக்ரி எல்லாம் செய்து எதிர்க்கட்சி தலைவருடைய அவருடைய பேச்சிலே அரசாங்கத்தை எதிர்த்து பதில் சொல்கிறார் என்பதுடன் அவரை போல நடித்து காட்டுவது, அவரை போல மிமிக்ரி செய்வது, கேவலம் பண்ணுவது, எள்ளி நகையாடுகிறது, இதெல்லாம் சட்டமன்ற ஜனநாயகத்திலே ஏற்புடையது அல்ல. இந்த வயதிலும் துரைமுருகன் இது போன்று நடந்து கொள்கிறாரே என்று எங்களை போன்று அவரோடு பழகியவர்களுக்கெல்லாம் மிகுந்த வருத்தமாக இருக்கிறார். இது போன்ற அரசியலை அவருக்கு யார் கற்றுத்தந்தார்கள் என்று தெரியவில்லை. அவரே அந்த தவறை செய்திருந்தாலும் கூட முதலமைச்சர் எழுந்து துரைமுருகனுடைய நடவடிக்கைக்காக மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். அதை அவரும் ரசித்து மகிழ்வோடு பார்த்துக் கொண்டிருக்கிறார். அதே போல டங்ஸ்டன் பிரச்சனையில் ஏற்கனவே மத்திய அரசுக்கு இதுவரை அவர்கள் வேண்டாம் என்று எப்பொழுதுமே எழுதவில்லை. மத்திய அரசிடமிருந்து மாநில அரசுக்கு கடிதம் வந்த போது அதை எதிர்த்து பதில் சொல்லாதவர்கள் இப்பொழுது திடீரென்று மத்திய அரசும் அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை தொடங்குவதற்கு தயாராக இல்லை என்பதை தெரிந்து கொண்டு ஏதோ அப்படி வந்துவிட்டால் நான் இந்த பொறுப்பிலே இருக்க மாட்டேன் என்று சவடால் தான் விட்டுக் கொண்டிருக்கிறார். ஒரு முதலமைச்சர் சவடால் விடுவதற்காக அல்ல, மத்திய அரசுடைய நடவடிக்கைகளை தெரிந்து கொண்டு அதற்காக இங்கே ஒரு நாடகத்தை அரங்கேற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் ஏற்கனவே வேண்டாம் என்று எழுதியிருக்க வேண்டும். இன்றைக்கு போட்டிருக்கிற சட்டமன்ற தீர்மானத்திற்கும் 3-4 மாதத்துக்கு முன்பு மத்திய அரசிடம் வந்த கடிதத்தையும் ஏன் மறைக்கிறார்கள்?
கோவை மாவட்டம் வால்பாறை சுற்றுவட்டார எஸ்டேட் பகுதியில் காட்டு யானைகள் தனியாகவும் கூட்டமாகவும் குடியிருப்பு பகுதியில் நுழைந்து வீடுகளை சேதப்படுத்தி வருகிறது. Valparai Gejamudi estate lower division பகுதியில் இரவு 1 மணி அளவில் 3 காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்தன. அப்போது வீட்டின் பின்புறம் உள்ள கழிப்பிட தொட்டியில் யானையின் கால் மாட்டிக்கொண்டதால் பிளிறியது.
உடனே பொதுமக்கள் கதவுகளை திறந்து வெளியே வந்து பார்த்தனர். அப்போது கழிப்பிட தொட்டியில் மாட்டிய காலை வெளியே எடுத்து யானை எஸ்கேப் ஆனது. ஆனால் வேறு ஒரு பகுதியிலிருந்து வந்த காட்டு யானை வேடிக்கை பார்த்த மக்களை விரட்டி தாக்கிவிட்டு காட்டுக்குள் ஓடியது. யானை தாக்கியதில் சந்திரன், உதயகுமார், கர்த்தீஸ்வரி, சரோஜா ஆகியோர் படுகாயமடைந்தனர். அவர்களை அக்கம் பக்கத்தினர் கோவை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். தொடர்ந்து இன்று காலை வந்த மானாம்பள்ளி வனச்சரகர் கிரிதரனிடம் பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர். யானை குடியிருப்பு அருகில் வந்தால் பொதுமக்கள் யானையை பார்க்க வெளியே வர வேண்டாம், வீட்டை விட்டு வெளியே வந்ததால் இச்சம்பவம் நடந்துள்ளது என தெரிவித்தார். யானை குடியிருப்பு பகுதிக்குள் வராமல் தடுக்க வனத்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என பொதுமக்கள் கேட்டுக்கொண்டனர்.